அல்லாஹ் நாடினால் நேர்வழி கிடைச்சிரும். ஆனா திருமறை குர்ஆனை படிங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்தக்கூடிய மார்க்க அறிஞர்கள் கூட சமுதாயத்துல இல்லை. மார்க்க அறிஞர்கள் யாருமே இல்லை. ஏன் படிக்க சொல்ல மாட்டாங்க? தமிழாக்கத்தை எடுத்து படிங்க, படிச்சாதான் பெரிய லெவல்ல எந்த சிக்கலாகி போயிருமே. ஏன்னா ஒட்டுமொத்த குர்ஆனையும் படிக்க ஆரம்பிச்சா அந்த தர்கா வழிபாட்டு கொள்கையே தகர்த்து எரியக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்கள் தெளிவா வந்துகிட்டே இருக்கும். அப்ப நாளைக்கு போய் மார்க்க அறிஞர் கேள்விகளாக போய் நிற்பாங்க, மக்கள் சூழ்ந்துருவாங்க. எந்த அளவுக்கு ஏன்னா தர்கா வழிபாடு கூடும் கூடும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் அவுலியாக்களுடைய சிறப்புகளை பத்தி எல்லாம் பயான் பண்ணீங்க, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறானே, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களா இல்லையா? தமிழாக்கத்தை படிச்சா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களா இல்லையா? எந்த அளவுக்கு அல்லாஹ் என்று நீங்கள் யார்கிட்ட போய் கையேந்திரீங்களோ அவங்களும் உங்களை போல அடிமைன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அஜரத்துன்னு போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க? மாட்டிக்கிறாங்கல்ல. இதுக்குதான் குர்ஆனுடைய தமிழாக்கத்தையே படிச்சிடக்கூடாதுங்கிற அளவுக்கு கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாங்க மக்களை, ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்? அதுக்கு உண்டான வாசலை திறந்து விடணும். என்ன செய்யணும்? திருமறை குர்ஆன்ல வசனங்கள் என்னென்ன சொல்லப்படுங்கிறத மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை நம்ம மூலமா அல்லாஹ் செய்ய வச்சிட்டு இருக்கிறான். சிந்திங்க. அப்ப திருமறை குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படும். நமக்கு ஏற்படுத்தலையா? நம்மெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன அப்படியே ஈமான்தாரியா வானத்திலே தான் குதிச்சிருக்கிறோம், எல்லாம் அதுல ஊறி போய் தானே வந்திருக்கிறோம். திடீர்னு தௌஹீத்வாதிகள்னா திடீர்னு என்ன பாராசூட்ல வந்து இறங்கியிருக்கிறோம் வானத்திலேருந்து, நாங்கெல்லாம் தௌஹீத்வாதிகள், நாங்கெல்லாம் புதுசா அப்படியே வந்திருக்கிறோம். தர்காவில் படம் ஓட்டின குரூப்பு தான் நம்மெல்லாம், கச்சேரிக்கு தலைமை தாங்கின குரூப்பு தான், கரகாட்டத்துக்கு தலைமை தாங்கின குரூப்பு தான், இல்லாத அனாச்சாரத்தை செஞ்சவங்க தான், திருமணத்துல அவங்க இன்னைக்கு ஆடுற டான்ஸை விட பெரிய ஆட்டமெல்லாம் போட்டவங்க தான். எப்படி வந்துச்சு? குர்ஆனை படிக்கும்போது தான் வந்துச்சு. குர்ஆனுடைய ஒரு வசனத்தை படிக்கும்போது தெளிவாகுதா இல்லையா? நபிகள் நாயகம்னா யாருன்னு எனக்கு எந்த 2009 கூட எனக்கு தெரியாது. நபிகள் நாயகம் யாருன்னு எனக்கு தெரியாது. 2009ல நபிகள் நாயகம் நபிகள் நாயகம்னு பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பள்ளிவாசல்ல கேட்டுட்டு இருக்கிறோம் ஜும்மாவுல. யாரு வந்து கூட எனக்கு தெரியாது. என்னப்பா ஈசா நபிங்கிறாங்க, மூசா நபிங்கிறாங்க, நபிகள் நாயகம்ங்கிறாங்க, இப்ராஹிம் நபிங்கிறாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு அளவுக்கு கேட்டு உட்கார்ந்துருக்கிறேன். அப்ப திருமலைக்குடைய தமிழாக்கம் ஒருத்தர் நமக்கு அன்பளிப்பாக துபாயில கொடுக்கிறாரு, வாங்கி புரட்டினாதான் தெரியுது நபிகள்னா யாரு, நபிமார்கள் யாருங்கிற வரலாறு தெளிவா குர்ஆன்ல இருக்கு. மூசா நபி அவங்க எதுக்காக அனுப்புனாங்க, எந்த சமுதாயத்துக்கு அனுப்புனாங்க, எதுக்காக அனுப்புனாங்க? இப்ராஹிம் நபி எந்த கொள்கையை சொன்னாங்க, அவங்க எதுக்காக வந்தாங்க? அதோட இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாக எதற்காக அனுப்பப்பட்டாங்க, அவங்க சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதெல்லாம் அந்த தமிழாக்கத்தை படிக்கும் போதுதான் விளங்குது. அப்பதான் நினைக்கிறோம், இது கூட தெரியாம இவ்வளவு காலமா பைத்தியக்காரத்தனமா இருந்துகிட்டு தேவையில்லாத அனாச்சாரத்துல ஊர்ல மூழ்கிட்டோமே, இதை சொல்லித்தரத்துக்கு மார்க்க அறிஞர் கூட நமக்கு இல்லையாங்கிற ஒரு கவலை அங்க வந்துச்சு. காரணம் குர்ஆனை படிக்கும் பொழுதுதான் வந்துச்சு. அந்த தமிழாக்கத்தை எடுத்து வாங்கி படிக்கும் பொழுதுதான் அதோடைய சட்டத்திட்டங்கள் பார்க்கும்போது நமக்கே ஆட்டோமேட்டிக்கா பயம் வருது. இதுக்கு மேலே இந்த கொள்கை இருந்து தடம்ப எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் எவ்வளவு சிரமங்களை சந்திச்சாலும் கூட இந்த கொள்கை இருந்து நம்ம மாறக்கூடாதுங்கிற கொள்கையில தெளிவா வந்திருக்கிறோமா இல்லையா? இது மாதிரி அந்த மக்களுக்கு அந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கணும். குர்ஆனை படிச்சிடக்கூடாது, படிச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு தப்லீக் ஜமாத்துல கூட்டி போவாங்கல்ல, அங்க கூட குர்ஆனை படிக்க சொன்னா என்ன சொல்றாங்களா, அதெல்லாம் நமக்கு விளங்காதுப்பாங்கிறாங்க. குர்ஆனை படிக்க சொன்னா நமக்கு தேவை தாலிம் கிதாபு தான், குர்ஆன் கிடையாது. குர்ஆனை படிச்சா உங்களுக்கு எல்லாம் புரியாது. ஏன் புரியாது? ஆஸ்திரேலியா வச்சிருந்த ஒரு கிறிஸ்தவ ரூபனுக்கு புரியாத வசனம் அவருக்கு எப்படி புரிஞ்சுச்சு? அவருக்கு புரியாது, நமக்கு புரியாதா? நம்ம பரம்பரை இஸ்லாமியர்கள் சொல்லக்கூட நமக்கு புரியாதா? எத்தனையோ சினிமா பிரபலங்களோட வசனத்தை படிச்சுட்டு இஸ்லாத்துக்குள்ள வர்றாங்க, அவங்களுக்கு புரியுது, நமக்கு புரியாதா? அப்ப இப்ப புரியாது புரியாது காலத்துக்கு இப்படி வச்சிருந்தா நாளைக்கு நஷ்டவாளியாகத்தான் போய் நிக்கணும். அப்ப திருமறை குர்ஆன் நம்ம எடுத்து படிக்கணும். வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு வசனம் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா ஒவ்வொரு வசனத்தையும் படிச்சு வந்தோம்னா அதுக்குண்டான விளக்கங்கள் கூட தெளிவா கொடுத்துருக்குறாங்க. இந்த வசனம் எதை மையப்படுத்தி இறங்கியது, என்ன சம்பவத்தை மையப்படுத்தி இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் என்பதெல்லாம் தெளிவாக குர்ஆன்ல போடப்பட்டிருக்குது. இதை வாங்கி படிங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் தொழுகையுடைய சட்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி குர்ஆனுடைய தர்ஜுமாவை வைத்திருப்பது அவசியம், கட்டாயம். தமிழாக்கத்தை அரபோடு சேர்ந்த தமிழாக்கத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இனிமே அதிகம் அதிகமான வசனங்களை படிக்கக்கூடியவர்களாகவும் அதனுடைய வசனங்களை ஒரு வசனத்தை எடுத்து மொபைல்களில் அதிகமான மக்களுக்கு பரப்பணும்னு சொன்னா அது ஒரு சங்கிலி தொடராக தாவா பண்ண நன்மை நாளைக்கு நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் யாரெல்லாம் நேர்வழி பெறாங்களோ நம்ம கபருக்கு போனாலும் கூட அதனுடைய தொடர்ச்சியான நன்மை நமக்கு கபருக்கும் வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னா அந்த குர்ஆனோடு தொடர்பு படுத்தி, ஏன்னா அல்லாஹ் அந்த வேதத்தை தந்ததற்காகவே இந்த மாசம் நோன்பு வைங்கிறதுனால குர்ஆனை மையப்படுத்தி தானே. இப்படிப்பட்ட அற்புதமான வேதத்தை உனக்கு தந்திருக்கிறேன், அதனால இந்த மாசம் முழுவதும் நீ நோன்பு வைன்னு அல்லாஹ் சொல்றான்னா, அப்போ குர்ஆனுக்கு முக்கியத்துவத்தை படுத்தி தான் ரமலானுடைய சிறப்பு. ரமலானுக்குன்னு தனி சிறப்பு கிடையாது, குர்ஆன் இறங்கியதால் தான் இந்த ரமலான் மாதத்துக்கே சிறப்பு அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருமறை குர்ஆனை ஒவ்வொரு நாளும் கையில் எடுத்து ஒரு 2 வசனங்களாவது படித்து அதன்படி நடந்து நேர்வழிப்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.